அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பத்தி நான்கு குற்றங்கடிதல், குறள் எண் நானூற்றி முப்பத்தி ஒன்பது. வியவற்க எஞ்ஞான்றும் தன்னை நயவற்க நன்றி பயவா வினை. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், எப்போதும் தன்னையே வியந்து பேசக்கூடாது, அதாவது தற்புகழ்ச்சி கூடாது. நன்மை தராத செயல்களையும் ஒருபோதும் செய்ய விரும்புதலும் செய்தலும் கூடாது என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. உலகத்தில் இன்று வரை நிலை பெற்று புகழோடும் மக்கள் மனதில் நீங்காமல் வாழ்ந்தோரெல்லாம் பிறர் புகழ வாழ்ந்தவர்களே. அவர்களிடம் தற்புகழ்ச்சி நிச்சயமாக இருந்திருக்காது. செயற்கரிய செயலை செய்து காட்டிய அவர்கள், இவ்வுலகம் விரும்பாத செயல்களை செய்யாத அவர்கள் ஒருபோதும் தற்புகழ்ச்சி கூறியிருக்க மாட்டார்கள். ஒருவருடைய தற்புகழ்ச்சி என்பது தன்னைத்தான் புகழ்ந்து கொள்ளும் அவரையே அழிக்கக்கூடிய ஆயுதமாகும். தற்புகழ்ச்சியில் வரும் சிற்றின்ப பெருமையானது நீர்க்குமிழி போல அப்போது அழகாக இருக்கும், அடுத்த கணம் அது மறைந்துவிடும். கல்வியிலும் கேள்வியிலும் செய்யும் தொழிலிலும் எழுதும் எழுத்திலும் பேசும் பேச்சிலும் தன் திறமை வெளிப்படுத்தி அதன் பெருமை மறைத்து பிறர் புகழ வாழ வேண்டும். பேச்சாற்றல் படைத்த ஜாம்பவான்கள் தற்புகழ்ச்சியால் தன் புகழ் இழந்தவர்கள் பலர். இதுபோல ஒருவர் எவரும் தற்புகழ்ச்சி எப்போதும் கூறாமல் நன்மை தராத செயலை செய்ய விரும்பாமலும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதையே வியவற்க எஞ்ஞான்றும் தன்னை நயவற்க நன்றி பயவா வினை என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை தற்புகழ்ச்சி நீக்கி நன்மை தராத ஒரு செயலை விரும்புவதும் செய்தலும் கூடாது என்று குறள் மூலமாக நமக்கு விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.